எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்துட்டு ஃப்ரீ கோர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். என்ன ஃப்ரீ கோர்ஸ்னால் வந்துட்டு டிரைவிங் கோர்ஸ் வந்து சொல்லித்தராங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இது மூலிமா என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்துடலாம். இதில் வந்துட்டு உங்களோட டிரைவிங் கற்றுக்கிட்டு உங்களோட பிஸ்னஸை நீங்கள் எப்படி வந்து ரன் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லி கொடுப்பாங்க. பிஸ்னஸ் பிளானு, டிரைவிங்கில் என்னென்ன ட்ராபேக்ஸ் இருக்குது, ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் சொல்லி கொடுப்பாங்க. எங்கே சொல்லித்தராங்கன்னா ஆர்சிட்டி இன்ஸ்டியூட்டில் தான். ஸோ அவங்களோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். இந்த பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, டீ ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பயிற்சி முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு மானிய தொழில் கடன்கள் வந்து என்னென்ன இருக்குது, நீங்கள் டிரைவிங் கற்றுக்கிட்டு ஒரு கார் வாங்கி ஓட்டலாம், அந்த மாதிரி அதை எப்படி ரன் பண்ணுறது அப்படிங்கிறது சொல்லி கொடுப்பாங்க. பிஸ்னஸ்னால் என்ன அப்படிங்கிறது சொல்லி கொடுப்பாங்க. அந்த மாவட்டத்தில் பார்த்தோம்னா இந்தியன் பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட அஃபீஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன், இந்தியன் பேங்க்கோடது. அதே மாதிரி இதில் வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு 2-3 கார் இது பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் லீடராக நீங்கள் என்ன பண்ணணும், உங்களோட லீடர்ஷிப் குவாலிட்டிஸை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, அதே மாதிரி உங்களோட டிரைவிங் ஸ்கூல் வச்சு ரன் பண்ண போகிறீங்க, இல்லை ஒரு ஆட்டோ வாங்கி அதை ரன் பண்ண போகிறீங்கன்னா எந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணலாம், எந்த டைமிங்குள்ளே ஓட்டலாம், எந்த ஏரியாவில் ஓட்டலாம், அதே மாதிரி உங்களோட தொழிலுக்கு மார்க்கெட்டிங் எப்படி பண்ணலாம், இது எல்லாமே வந்து டீட்டெயில்டாக வந்து சொல்லி கொடுப்பாங்க. அடுத்தது க்ரோத்து, எப்படி வளர்ச்சி அடையலாம், நீங்கள் கற்றுக்கிட்டு உங்களோட தொழிலுக்கு உண்டான வளர்ச்சிக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் எப்படி வந்து பண்ணணும் அப்படிங்கிறது சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி அதுக்கு வந்து என்னென்ன தடைகள் வரும், எப்படி எப்படிலாம் வரலாம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு வந்து சொல்லி கொடுப்பாங்க. அடுத்தது பிஸ்னஸ்க்கு வந்துட்டு நீங்கள் வந்து எப்படி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறதுக்கு வந்துட்டு என்னென்ன ஐடியாஸ் வந்து புதுசாக இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், அதே மாதிரி யாரை ஒரு ரோல் மாடலாக எடுத்து நீங்கள் வந்து இதில் வந்து சக்ஸஸ் அடையலாம் அப்படிங்கிறது சொல்லி கொடுப்பாங்க. டிரைவிங் கோர்ஸுங்கிறனால காரோட இமேஜும் இந்த எல் போர்டு வர மாதிரியான இமேஜும் கொடுத்துருக்கேன். சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இன்வால்வ் ஆயிருக்கனால சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டும் கொடுப்பாங்க. அந்த லோன்ஸ் இருக்குது இல்லையா, சென்ட்ரல் கவர்மெண்ட் லோன்ஸும் அதெல்லாம் எப்படி வாங்குறதுன்னு சொல்லி கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு வாங்கியும் கொடுப்பாங்க உங்கள் பிஸ்னஸ்க்கு. எங்கே சொல்லித்தராங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் தான் சொல்லித்தராங்க. ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா கடலூரில் இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், 68 சங்கரநாயுடு தெரு, தானம் நகர், திருப்பாதிரி புலியூர், கடலூர். நீங்கள் திருப்பாதிரி புலியூர் பஸ் ஸ்டாப்பில் போயிட்டு ஆர்சிட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 18 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும். கல்வி தகுதி பார்த்தோம்னா மினிமம் வந்து எட்டாவது வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம். நேரில் போய் தான் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணணும். அப்போ போகிறப்ப என்னென்ன ஜெராக்ஸ் கொண்டு போகணுன்னா, ஆதார் card xerox, pan card இருந்தால் அதனுடைய ஜெராக்ஸ், ரேஷன் கார்டு ஜெராக்ஸ், voter ஐடியோட xerox, உங்களோட பேங்க் பாஸ்புக்கில் account number, IFSC code, MICR code தெளிவாக இருக்கான்னு பார்த்துட்டு கொடுங்க. உங்கள் வீட்டில் யாராவது 100 நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 5, கடைசியாக என்ன படிச்சீங்களோ அதனுடைய டிசி ஜெராக்ஸ், இதெல்லாம் நேரில் போகிறப்ப கொண்டு போங்க. பேன் கார்டு, ஓட்டர் ஐடி இதெல்லாம் கொஞ்சம் கம்பல்சரியாக இருக்கும். ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து நேரில் தான் வந்து எடுத்துக்குவாங்க. சீட்ஸுமே கம்மியாக தான் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நேரில் போய் பண்ணுங்கள். இந்த கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த நம்பர்ஸ்க்கு நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். அவங்க வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக பொறுமையாக வந்து என்ன டவுட்னாலும் கிளியர் அவுட் பண்ணி கொடுப்பாங்க ஆர்செட் இன்ஸ்டியூட்டில். மொத்தம் எத்தனை நாள் பயிற்சின்னு பார்த்தோம்னா 30 நாள். 30 நாளுமே நீங்கள் வந்து ஃபுல் டே வந்து போய் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். ப்ராக்டிக்கலாக தான் சொல்லித் தருவாங்க காரை எப்படி ஓட்டுறது அப்படிங்கிறத. என்னைக்கு ஆரம்பிக்குதுன்னா 21/6/2025. Free Driving Courseங்கிறனால அது ரிலேட்டடான இமேஜஸ் வச்சுருக்கேன். Thank you all, thanks for வாட்சிங். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you all.